வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி குறிப்புகள். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் நம்பகத்தன்மையை குறித்து சந்தேகம் எழுப்பி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தது. மேலும் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் காரணமாக நம் தேசம் மிகப்பெரிய சாதனைகளை சாதிக்கும் நேரத்தில் அதை சிதைக்கும் முயற்சிகளை ஒருபோதும் நீதிமன்றம் அனுமதிக்காது என்றும், மேலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சந்தேகிக்கும் மனுதாரர்களின் நேர்மை மீது சந்தேகம் உள்ளதாகவும் மனுதாரர்களுக்கு நல்ல நோக்கம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை Hindu Munnani பேரியக்கம் மனதார வரவேற்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்ட கிளை சார்பில் திருப்பூர் பெரிய கடைவீதி மாநகராட்சி பள்ளி வளாகத்தில் மலை தொழுகை நடந்தது. மாணவர்களின் கைகளில் சாமி கயிறு கட்டினால் கூட அதை அனுமதிக்காத பள்ளி கல்வித்துறை அனைத்து மதத்தினரும் படிக்கும் அரசு பள்ளியில் தொழுகை நடத்தலாமா என அக்கம் பக்கத்தினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.